ஐந்து ஏக்கர் நிலம் உள்ளது. இந்த ஐந்து ஏக்கர் நிலத்தில் இரண்டு ஏக்கர் நான் நஞ்சை நிலமாக உள்ளது. அதில் நெல் விவசாயம் பண்ணுகிறேன். மீதமுள்ள நிலத்தில் நான் இந்த வேளாண் காடுகள் வளர்த்து வருகிறேன். ஒரு இரண்டு வருஷத்துக்கு முன்பாக எனக்கு ஒரு எண்ணம் தோன்றியது. நெல் விவசாயம் பண்ணும்போது எனக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள், என்னால் வந்து சரிவர செய்ய முடியவில்லை. ஆகவே மீதமுள்ள நிலத்தை எப்படி வந்து உபயோகப்படுத்தலாம் என்பதற்காக நான் கேவிகே கீழ்நெல்லி சென்றேன். அங்கு சென்றபோது அக்ரி ஆஃபீஸர் சில வழிமுறைகளை சொன்னார். நீங்கள் மரம் வளர்க்கலாமே என்று. அவர் கூறிய அறிவுரையின் பேரில் நான் உடனடியாக வேளாண் திட்டத்தில் சேர்ந்து ஒரு இரநூறு தென்னங்கன்று முதலில் வாங்கி நட்டேன். பின்பு மேஞ்சியம், மகோகனி, மலைவேம்பு, செம்மரம், ரோஸ்வுட், குமிழ்தேக்கு போன்ற மரங்களின் செடிகளை கொடுத்தார். அதன் பின்பு ரெண்டே முக்கால் ஏக்கர் நிலத்தில் நான் அனைத்து மர வகைகளையும் நட்டு வைத்துள்ளேன். அதன் பின்பு வேளாண் துறையின் ஏற்பாட்டின் பேரில் சொட்டு நீர் முறையில் தற்போது நீர்ப்பாசனம் செய்து வருகிறேன். மரங்களின் வளர்ச்சி அந்த சொட்டு நீர் பாசனத்தின் மூலமாக ஓரளவு நன்றாக வளர்ந்துள்ளது. சமீபத்தில் டிஸ்ட் என்ற ஆர்கனைசேஷன் மூலமாக வந்து பார்த்தார்கள். அவர்கள் வந்து மரம் வளர்த்தால் ஊக்கத்தொகை கொடுக்கிறேன் என்று சொன்னார்கள். அது மட்டுமல்லாமல் அவர்கள் சில வழிமுறைகளையும் சொன்னார்கள், எப்படியெல்லாம் வளர்க்கலாம் என்று. ஏனெனில் நான் முதலில் குழி முறையில் வந்து மரங்களை வளர்த்தேன். இந்த குழி முறையில் வளர்த்தோமானால் ஓரளவுக்கு வளர்ந்ததுக்கு பிறகு காற்றடிக்கும் போது மரங்கள் சாய்வதற்கு வாய்ப்பு உள்ளது என்று சொன்னார்கள். ஆகவே வந்து அந்த குழியெல்லாம் மூடி மரத்துக்கு வேரில் மண்ணணைக்கும்படி எனக்கு அறிவுரை வழங்கினார்கள். அவர்களின் அறிவுரையின்படி நான் இப்பொழுது அந்த முறையும் செய்துவிட்டேன். இந்த தென்னங்கன்று வளர்ப்பதனால் எனக்கு எப்படியும் ஒரு ஐந்து வருடத்தில், அதாவது ஏறக்குறைய ரெண்டு வருடம் ஏற்கனவே ஆகிவிட்டது, இன்னும் மூன்று வருடத்தில் எனக்கு வருமானம் வர தொடங்கிவிடும். அதன் பின்பு சில மர வகைகள், எடுத்துக்காட்டாக குமிழ்தேக்கு, இதெல்லாம் ஒரு ஆறு வருடம், அதே போல் மலைவேம்பும் ஒரு ஐந்து வருடத்தில் எனக்கு வருமானம் வரும். ஸோ இந்த வருமானம் எல்லாம் இப்போது என்னுடைய வாழ்க்கைக்கு எனக்கு உதவும். அடுத்த தலைமுறைக்கு மீதமுள்ள அதிக நெடுநாள் வளரக்கூடிய மரங்களான தேக்கு, மகோகனி, மேஞ்சியம், செம்மரம், வேங்கை இது போன்ற மரங்களை உபயோகமாக இருக்கும் என நான் நம்புகிறேன். நான் முதலில் நடவு செய்யும்போது குழிமுறையில் நடவு செய்தேன். அந்த குழிமுறையில் குழிகளுக்குரிய இடைவெளியை எப்படி நான் நிர்ணயம் செய்தேன் என்றால், சில மர வகைகள் ஐந்து வருடத்தில் பலன் கொடுக்கும், சில மர வகைகள் பத்து வருடத்தில் அல்லது நெடுநாள் ஆகும் பலன் கொடுப்பதற்கு. ஆகவே இந்த ஐந்து வருடத்தில் அல்லது குறுகிய காலத்தில் பலன் தரக்கூடிய மரங்களுக்கெல்லாம் குறைந்தபட்சமாக ஒரு ஐந்து அடி இடைவெளி விட்டேன். நெடுநாள் கழித்து ப பலன் தரக்கூடிய மரங்களுக்கெல்லாம் ஏறக்குறைய ஒரு பத்து அடி அல்லது எட்டு, குறைந்தபட்சம் எட்டு அடியாவது நான் இடைவெளி கொடுத்து குழிமுறையில் முதலில் அனைத்து கன்றுகளையும் நடவு செய்தேன். பிறகு சொட்டு நீர் பாசனம் ஏற்பாடு செய்ததன் பேரில் நமக்கு பாசனம் செய்யக்கூடிய நேரமும் மிக குறைவு.
எடுத்துக்காட்டாக ஒரு ஏக்கர் நாம் தண்ணீர் பாய்ச்சுவதற்கு நமக்கு அதிகபட்சம் இரண்டு மணி நேரம் பாய்ந்தால் போதும். அதுவும் நீரும் வீணாகாது. ஸோ நீர் வீணாகாததினால் நமக்கு களையும் இருக்காது. செடிக்கு மட்டும் நேரடியாக தண்ணீர் பாய்வதனால் அது மண்ணில் இருக்கக்கூடிய சக்தியெல்லாம் உறிஞ்சுவதற்கு, அது வளர்வதற்கு மிகவும் ஏதுவாக இருக்கும். கண்களின் வளர் கன்றுகளின் வளர்ச்சியும் மிகவும் நன்றாக இருக்கிறது. இப்போ நம்ம கன்று வளர்க்கும் போது பார்த்திங்கன்னா வாரத்துக்கு ரெண்டு முறையாவது கண்டிப்பாக வந்து தண்ணி பாய்ச்சியே ஆகணும் இந்த சொட்டு நீர் பாசனம். அப்போ தான் வந்து கன்றுகள் வந்து நல்லா வளரும். அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா மூணு மாதத்துக்கு ஒரு தடவை வந்து களை எடுத்தாகணும். களை எடுத்து இதுக்கு வந்து நம்ம வந்து இயற்கை உரம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கெடுதல் இல்லாத சில உரங்கள் டிஏபி அந்த மாதிரியான ஐட்டம் வந்து வச்சிட்டோம்னா அதுக்கு தேவையான வந்து ச சத்தும் வந்து கிடைச்சிரும். அடுத்ததாக இப்போ வேலி ஓரத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து நான் வந்து தேக்கு, பதிமுகம் இந்த மாதிரி மரங்களை வந்து வளர்த்துருக்கிறேன். இப்போ இந்த வேலி ஓரத்தில் வளர்க்கும் போது பார்த்திங்கன்னா இப்போ இந்த இது வந்து ஒரு ஒரு ஃபென்சிங் மாதிரி தான் நமக்கு வந்து இதுவாகும். இப்போ காற்றோட இதில் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே இருக்கக்கூடிய மரங்கள்லாம் வந்து இது வந்து காப்பாற்றிடும். இது பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா வேலிக்கு வந்து அரணாக இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா நம்ம இடமும் வந்து ஒரு பாதுகாக்கப்பட்ட ஒரு இடமா வந்து மாறிடும் நமக்கு இது. அப்புறம் இன்னொன்று, கண்கள் கன்றுகள்லாம் வந்து வளரும் போதே வந்து பார்த்திங்கன்னா குறிப்பாக வந்து கவாத்து வந்து பண்ணி ஆகணும். இந்த கவாத்துன்றது வந்து பார்த்திங்கன்னா இப்போ இது நம்ம வளர்க்குறது எல்லாமே டிம்பர் வுட்டு தான். டிம்பர் வுட்டு அப்படின்னும் போது பொதுவாக வந்து நமக்கு வந்து நல்ல பலகையாக வரணும். நல்ல பலகையாக வரணும்னா நேராக வந்து மரம் போனால் தான் வந்து நமக்கு வந்து அது பலன் வந்து தர முடியும். அதனால் வந்து என்ன பண்ணோம் அப்படிங்கன்னா ஒவ்வொரு மரத்துக்கும் ஒவ்வொரு விதமான வந்து மெத்தடை நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும். எடுத்துக்காட்டாக இப்போ குமிழ் தேக்குன்னு பார்த்தீங்கன்னா அது ரொம்ப அதிவேகத்தில் வளரக்கூடியது. அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு மாதத்துக்கு ஒரு தடவை வந்து கண்டிப்பாக வந்து அந்த தேவையில்லாத பக்க களைகள்லாம் வந்து கட் பண்ணணும். அப்படி கட் பண்ணும்போது இன்னொரு முக்கியமான விஷயத்தை பார்க்கணும். அப்படியே கரெக்டாக கணுவில் பார்த்து கட் பண்ணக்கூடாது. அப்படி பண்ணோம்னா என்னென்னா மரத்தில் வந்து போல் விழுந்துட்டு அந்த இது வந்து பலகைக்கு வந்து யூஸ் ஆகாமல் போயிடும். அதனால் ஒரு குறைந்தபட்சம் ஒரு இன்ச்சோ அல்லது ரெண்டு இன்ச்சோ இடைவெளி விட்டு அதுக்கப்புறமா தான் கட் பண்ணணும். கட் பண்ணுறதுக்குன்னு சில டூல்ஸ்லாம் கூட இருக்குது, கட்டிங் பிளேயர் மாதிரிலாம் இருக்குது. அந்த மாதிரி மெத்தடை வச்சுட்டு நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். அப்புறம் தேக்குன்னு எடுத்துட்டிங்கனாலும் தேக்கு வந்து ஒரு ஆறு மாதத்துலேருந்து ஒரு ஆறு மாதத்துக்கு பிறகு ஒவ்வொரு ஆறு மாதம் இடைவெளி விட்டு நம்ம வந்து அதை பண்ணணும். ஆனால் இந்த செம்மரம் இந்த மாதிரியான ஐட்டம்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ அடிக்கடி பண்ணக்கூடாது. அது வந்து பார்த்திங்கன்னா ஏன்னா அந்த மரத்தோட தன்மையை வந்து நெடுநாள் வளரக்கூடியது. குறைந்தபட்சம் அது வந்து ஈல்டு தரணும் அப்படின்னா இருபத்தஞ்சி வருஷமாவது வளர்ந்தால் தான் அது தரும். அதனால் பார்த்திங்கன்னா ஒரு ஒம்பது மாதம் அல்லது ஒரு வருடம் அந்த மாதிரி ஒரு கணக்கு வச்சுட்டு முறையாக வந்து பண்ணணும். அது இல்லாமல் சில கன்று எல்லா கன்றுமே வந்து டிம்பர் விடுன்னும் போது நமக்கு நேராக வளர்ந்தாதான் வந்து அது நல்ல பலனை தரும், அதுக்கு வந்து மதிப்பும் கிடையாது. அதனால் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு சப்போர்ட்டிங்க்கு வந்து இன்னொரு கொம்பை வச்சு தான் வந்து நடணும். இல்லைன்னா ஓரளவுக்கு வளர்ந்ததுக்கப்புறம் அது வளைஞ்சிடும். வளைஞ்சதுன்னா அந்த வளைவில் என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா தேவையில்லாத பக்க கிளைகள்லாம் வர ஆரம்பிக்கும். அதனால் வந்து நம்ம என்ன பண்ணோம், பக்கத்துலேயே வந்து ஒரு நல்ல இந்த பார்த்திங்கன்னா வந்து சவுக்கு கன்று மாதிரி ஓரளவுக்கு நல்லா ஸ்ட்ரா ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி சில கொம்புங்களை வந்து வச்சு நட்டு அதில் வந்து கட்டி விட்டுடணும். அப்படி கட்டி விட்டோம்னா அந்த கன்றுகளோட மரத்தோட வளர்ச்சி வந்து பார்த்திங்கன்னா நேராக போகும். தேவையில்லாத பக்க கிளைகள்லாம் வந்து அதோட வளர்ச்சியும் வந்து கம்மியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி மெத்தடில் வந்து நம்ம வந்து கன்றுகளை வந்து வளர்த்தோம்னா அது நமக்கு நல்ல பலன் தரும். அது இல்லாமல் பூச்சி அடிக்காமல் ரொம்ப பார்த்துக்கணும். தென்னங்கன்றுலேருந்து எல்லா கன்றுக்குமே அந்த முறைப்படி வந்து நம்ம வந்து இயற்கை முறையில் பண்ணோம்னா கூட என்ன பண்ணலான்னா அந்த வேப்ப எண்ணெயை கூட வச்சுட்டு அடிக்கடி நம்ம தெளித்தோம்னா அது நமக்கு வந்து எந்த நல்லா வந்து பலனை கொடுக்கும். ஸோ பூச்சி அடிக்காமல் பார்த்துக்கலாம். அப்புறம் பக்க கிளைகளை வந்து ரொம்ப கனமாக வளர விடாமல் நம்ம வந்து ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை, அதை மரங்களுக்கு ஏற்ற மாதிரி குமிழ் தேக்குனா வந்து ரெண்டு அல்லது மூன்று மாதம், அப்புறம் வந்து தேக்குனா ஒரு ஆறு மாதம், செம்மரம் வேங்கன்னா வந்து ஒரு வருஷம், அந்த மாதிரி கணக்கு வச்சுட்டு நம்ம வந்து ட்ரிம் பண்ணோம்னா வந்து அந்த கன்றுகளோட வளர்ச்சி வந்து நேராக போகும். ஏன்னா அந்த ரூட்டு தண்டு வந்து நல்லா திடமாக வளரும். இல்லைன்னா பக்க கல் கிளைகள் வந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு குறிப்பிட்ட அளவு வரலும் நல்லா திடமாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு இடத்துல நாலஞ்சு வந்து வளையும். அப்படி விளையும் போது அது வந்து பலன் தராது. மரம் வளருமே ஒழிய நமக்கு வந்து பிற்காலத்தில் வந்து அதோட பலன் வந்து குறையும். ஆடி மாதம் அந்த மாதிரி சமயத்தில் பார்த்திங்கன்னா தேவையான காய்கறிகள், அப்புறம் வேர்க்கடலை, இந்த மாதிரிலாம் கூட நம்ம வந்து ஊடு பயிராக வந்து ஓரளவுக்கு வளர்த்துக்கலாம். ஒரு ஒரு நாலு வருஷம் வரலும் நமக்கு வந்து இதில் வந்து பலன் கண்டிப்பாக கிடைக்கும். அதுக்கப்புறம் மரங்கள் கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக இப்போ என்னுடைய நிலத்தில் வந்து பார்த்திங்கன்னா நான் தென்னை வளர்த்துருக்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி சராசரி கணக்குக்கு ஒரு தென்னை மரம் வளர்த்தோம்னா ஒரு வருஷத்துக்கு ஆயிரம் ரூபாயிலேருந்து ஆயிரத்தி ஐநூறுரூபா இன்கம். இப்போ நான் நூற்றி எண்பது தென்னை மரம் வளர்த்துருக்கிறேன். அப்போ நூற்றி எண்பது தென்னை மரமும் எனக்கு வந்து பலன் கொடுக்க ஆரம்பிச்சதுன்னா எனக்கு வேறு வருமானமே தேவையில்லை. இதை வச்சே நான் வந்து ஃபேமிலியை வந்து க மெயின்டைன் பண்ணிக்க முடியும். இந்த மாதிரி எல்லாருமே ஓரளவுக்கு பிளான் பண்ணிக்கணும். நமக்கு வந்து ஐந்து வருடத்தில் பலன், மூன்று வருடத்தில் பலன், அதுக்கப்புறம் சாதாரண விவசாயம் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு ஆறு மாதத்தில் பலன் கிடைச்சிரும். ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது நம்மளால் வந்து ஒரு நல்ல வருமானத்தையும் பார்க்க முடியும், நல்ல சந்தோஷமான வாழ்க்கையும் வர முடியும். அதனால் எல்லோரும் வந்து உங்கள் அவங்கவுங்க வசதிக்கு ஏற்ற மாதிரி மரம் வ மரம் வளர்த்திங்கன்னா அது உங்களுக்கும் நம்ம சமுதாயத்துக்கும் இந்த நாட்டுக்கும் இந்த உலகத்துக்கும் ஒரு நல்ல பலன் தரும்னு சொல்லிட்டு நம்புகிறேன்.